ஹாய் ஹலோ ஃபேம்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து கிடச்ச அணில் குட்டியை தான். அதுக்கு ஒரு கேஜ் வாங்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு. அது எங்கள் அப்பா வளர்க்குறனால எங்கள் அப்பாட்ட ரொம்பவே பாசமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க, பாருங்கள். நிறைய வீடியோ பார்க்குறீங்க, லைக் கமெண்ட்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க. மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா கூப்பிடு.
ஓ பொத்துன்னு விழுந்தான் கீழே.
பா பா, அப்ப அங்க ஓடு. பா பஸ் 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 பா பா.
இன்னும் வெளியில் போகிறான். ஓப்பன் பண்ணோன்னே எங்கள் அப்பாட்ட விளையாடிட்டு என்கிட்ட வந்துட்டான். என் கை கொடுத்தோன்னே ஜம்ப் பண்ணிட்டான். என்கிட்டயுமே ரொம்ப பாசமாக தான் இருக்கிறான்.
கடி. ஏய் பா.
நானும் அம்மாவும் விளையாடிட்டு இருக்கு. அது பாருங்களேன், எங்கள் அப்பா கூட ஓடும் எப்பவுமே. இந்த என் காலில் ஒன்று இருக்குது, இந்த எங்கள் அப்பா கூட ஓடுது பாருங்க. இந்த என்கிட்ட ரெண்டு வந்துடுச்சு. இந்த இருக்கு. இந்த காலுக்குள்ள ஒருத்தன் இருக்கான். காலுக்குள்ள எங்கே இருக்கா? இந்த வந்துட்டான் பப்பி.
இப்போதைக்கு இதுதாங்க எங்கள் ஸ்ட்ரெஸ் பூஸ்டராக இருக்காங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஆக்டிவ், ரொம்ப பாசமாக இருக்காங்க. இது வளர்ந்த உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுருப்போமான்னா இல்லை, அது வளர்ந்து அது போகணுன்னு நினச்சா நாங்கள் விட்ருவோம். அது ஃப்ரீயாக தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே விட்ருப்போம். நீங்களும் இதேமாரி வளர்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
இது ஒரு நல்ல பேரை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. போங்க உள்ள போங்க.
வியூஸ் போகுது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் லைக் கமெண்ட் வரமாட்டேங்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.